வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொல்லையில் வந்து ஒரு ஈச்சங்கன்று வந்து பூ வச்சுருக்குங்க. இதுக்கு தான் ஈச்சம் பூ. இதுதான் அதுக்கப்புறம் வந்து பாலையாக வந்து இதில் வந்து பூ பூத்து காய் காக்கும். இது வந்து நாட்டு ஈச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நீங்கள் பேரீச்சம் அதெல்லாம் வந்து நம்ம கடையில் சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காடாகவே நம்ம கொல்லையில் வந்து ஒரு பக்கத்தில் இருக்குங்க. இது வந்து எனக்கு அழிக்க மனசு இல்லை, ஆனால் எல்லா இடத்துலையும் இது கிடைக்காது. அதனால் அப்படியே விட்டுட்டேன். அடிக்கடி இது காய்க்கும். நிறைய பேர் இந்த வழியாக வரவங்க பறித்து சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாலை வச்சுருக்கு. இப்போ இப்போ தென்னை மரத்தில் பாலம் தென்னம்பாலை வைக்குதுங்களா, அதேமாரி இதை பார்த்தீங்கன்னா ஈச்சம் பாலை வச்சுருக்கு. இதெல்லாம் வந்து கிடைக்காத ஒரு தாவரங்கள். இயற்கையான முறையில் எந்த ஒரு மருந்து ரசாயனம் இல்லாமல் உணவாக கிடைக்கக்கூடியது. இயற்கை தருந்த தந்த ஒரு அருமருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா பனைமரம் இது போல் ஒரு அருமருந்து. இதெல்லாம் வந்து இயற்கையில் எந்த ஒரு கலப்படமும் இல்லாத உணவு. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மரத்தில் எல்லாமே ஒரே டயத்தில் வச்சுருக்குங்க வாழை. சில ந- நபர்கள் இதுக்கு கண்ணுலேயே வெட்டிடுவாங்க, ஈச்சம் குருத்தாக சாப்பிடுவாங்க வெட்டி. நன்றி, வணக்கம். இது இதை பற்றிய ஒரு மருத்துவ குணம் உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.